கடல் மீன்களின் தோழமை. ஒரு பெரிய கடலில் பல விதமான மீன்கள் வாழ்ந்தன. அதில் சிறிய மீன்கள், பெரிய மீன்கள், வண்ணமயமான மீன்கள் என மிக்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அந்த கடலின் நடுவே ஒரு பெரிய கச்சகடல் மீன் இருந்தது. அது பெரும்பாலும் ஆபத்தான மீன்களையும் மற்ற உயிர்களையும் விரட்டும். ஆனால் அந்த பெரிய மீனின் குணம் கெட்டது. அது மற்ற மீன்களிடம் அதிகமாக நட்பாக இருக்கவில்லை. ஒரு நாள் அந்த கடலில் ஒரு பெரிய பவளப்பாறை உடைந்து விழுந்தது. அப்போது அதிலிருந்து சில ஆபத்தான பூச்சிகள் மற்றும் சிறிய பாம்புகள் வெளியே வந்தன. அவை கடல் மீன்களை கொல்ல முயன்றன. அதைக் கண்டு சிறிய மீன்கள் பெரிய மீனிடம் உதவி கேட்கின. ஆனால் பெரிய மீன் அவர்களை உதவ மறுத்து, நீங்கள் என் நண்பர்கள் இல்லை, எனக்கு உங்களுக்கு உதவ தேவையில்லை என்றது. சிறிய மீன்கள் தங்கள் தோழமை செருமை மீது நம்பிக்கை வைத்து கொண்டன. அவை ஒன்று கூடின. ஒவ்வொரு மீனும் ஒருவருக்கொருவர் பக்கத்தில் சேர்ந்தது. இப்போதெல்லாம் அவை ஒரு பெரிய மீன் போல காட்சியளித்தன. அந்த தோழமை கூட்டத்தைக் கண்டு பாம்புகள் மற்றும் பூச்சிகள் பயந்து ஓடின. பெரிய மீன் தன் தவறை உணர்ந்தது. நீங்கள் அனைவரும் தலையாசியாக செயல்பட்டதற்கு என் பாராட்டுகள். இனி நானும் உங்களுடன் தோழமை வைத்து செயல்படுகிறேன் என்று அது சொன்னது. அந்த நாளிலிருந்து அனைத்து மீன்களும் ஒருங்கிணைந்த வாழ்வு வாழ்ந்தன. கதை முடிவு. இக்கதையின் மூலம் ஒற்றுமை மற்றும் நண்பர்களின் துணை முக்கியம் என்பதை குழந்தைகளுக்கு எளிய முறையில் விளக்கலாம்.